அவர் ஆரம்பிச்சிருக்கிற இந்த இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய ஜனநாயக புலிகள் கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையிலே நான் பொதுச் செயலாளர் என்று சொல்கிறார். கண்டிப்பாக அது இந்திய தேர்தல் ஆணையத்திலே பதிவு பெற்றது தலைவர் மன்சூர் அலிகான், பொதுச் செயலாளர் பாலமுருகன். ஒரு குழந்தை மனம் கொண்ட ஒரு ஐயா மன்சூர் அலிகான் இவரையும் யதார்த்தமாக அலுவலகத்தில் பணியாற்ற விட்டு வைத்திருந்தார். அவருக்கு அவருக்கு தேவையான அடிப்படை வசதிக்கான நிதியையும் பணத்தையும் உதவி செய்திருக்கிறார். ஒரு களங்கம் ஏற்படுத்துகின்ற சூழ்நிலையை உருவாக்கி போல் தெரிகிறது. ஆகவே இது பொய்யான செய்தி. இந்திய ஜனநாயக புலிகளுடைய நிறுவன தலைவர் ஐயா மன்சூர் அலிகான், அந்த கண்ணதாசன் என்பவர் பொதுச் செயலாளர் அல்ல என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை ஆகவே இந்திய ஜனநாயக புலிகளுடைய ஒரே தலைவர் மன்சூர் அலிகான், இந்திய தேர்தல் ஆணையத்திலே பதிவு பெற்ற தலைவன் மன்சூர் அலிகான், மாநில பொதுச் செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் சபீர் அகமது. ஆகவே
மன்சூர் அலிகானின் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவருக்கான அதிகாரத்தை பொதுச் செயலாளருக்கு கொடுக்கப்பட்டதாக கண்ணதாசன் என்பவர் அறிக்கை வெளியிட்டிருந்த நிலையில் கண்ணதாசன் கட்சிக்கும் தனக்கும் அவப்பெயரை ஏற்படுத்த முயற்சிப்பதாக மன்சூர் அலிகான் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தின் தலைவர் sellapandian பேசிய வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியினுடைய இன்னைக்கு பரபரப்பா ஐயா மன்சூர் அலிகான் வேலூர், ஆரணி போன்ற ஒரு ஐந்து தொகுதியிலே தீவிரமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே கண்ணதாசன் என்பவர் ஒரு தவறான தகவலை பரப்பி வருகிறார். கண்ணதாசனை வந்து மன்சூர் அலிகானிடம் அறிமுகப்படுத்திய என்ற ஒரு குற்றத்தை, அதாவது பாவத்திற்காக நான் இந்த பேட்டியை கொடுக்க வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைமைக்கு நான் ஆளாகியிருக்கிறேன். மிகுந்த ஐயா மன்சூர் அலி அலிகானிடம் நான் கால் பணிந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு கிராமங்களிலே, அதாவது தமிழ்நாட்டிலே ஒரு கிராம பகுதியை சார்ந்த ஒரு இளைஞன் தன்னுடைய சமூக அக்கறையோடு இந்த சமுதாயத்தில் அரசியல் ரீதியாக வளர வேண்டும் என்ற ஆசையோடு என்னை அணுகிய பொழுது, இவர் ஏற்கனவே வந்து இன்னொரு கட்சியை போய் அணுகியிருக்கிறார். திருவண்ணாமலையிலே போய் ஒரு மண்டபத்தை பிடித்து அங்கே கட்சியில இணைவதற்காக ரெண்டு முறை முயற்சி செய்தும் அந்த கட்சி வந்து இவருடைய நடவடிக்கைகளை பார்த்து அந்த கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கும்போது முகநூலிலே என் நம்பரை பார்த்து, நான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய மாநில தலைவர், அதிலே லெட்டர் பேட்ல ஐயா நம்பரை பார்த்து எனக்கு தொடர்பு கொண்டு, ஐயா நான் சமூக ஆர்வலர், தமிழ் ஆர்வலர், எனக்கு ஏதாவது ஒரு கட்சியிலே பணியாற்ற வாய்ப்பு ஏற்படுத்தி தாருங்கள் என்று சொன்ன பொழுது, அப்பொழுதுதான் இந்த இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியை மார்ச் அஞ்சாம் தேதி டெல்லியிலே மன்சூர் அலி அலிகான் அவர்கள் பதிவு பெற்று வருகிறார்கள். போன மார்ச் பிப்ரவரி பதிவு பண்ணிட்டு வர்றாரு. மார்ச்சில் அங்கீகார லெட்டர் எல்லாம் வந்துருச்சு. இவர் வந்து இப்போ மார்ச் அந்த அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த காலகட்டத்தில் வந்து நான் அறிமுகப்படுத்துகிற பொழுது நான் வந்து இந்த சரக்கு படம் தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரங்கள் அதிகமாக இருக்கின்ற சூழ்நிலையை அவலங்களை எடுத்து கூறி அற்புதமான ஒரு சரக்கு படம், இந்த மதுவை போதையை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று எடுக்கப்பட்ட படம், ஒரு நாலு கோடி ரூபாய் செலவு செய்து எடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு தமிழுக்காக, தமிழனுக்காக, தமிழ் மண்ணுக்காக முப்பது ஆண்டு காலம் படத்திலே சம்பாத்தியம் பண்ண பணத்தை எல்லாம் எடுத்து சமூக அக்கறையோடு எடுத்து பணியாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய வாழும் நடிகைவேல் எம் ஆர் ராதா தன்னுடைய கருத்துக்களை எப்படி நடிகைவேல் எம் ஆர் ராதா அவர்கள் அவர் அந்த காலகட்டத்திலே சமூக அவலங்களை சொல்வாரோ அதே போல இன்றைய வாழும் நடிகைவேல் எம் ஆர் ராதாவாக இருக்கக்கூடிய ஐயா Mansoor Ali khan அவர் ஆரம்பிச்சிருக்கிற இந்த இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய ஜனநாயக புலிகள் கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையிலே நான் பொதுச் செயலாளர் என்று சொல்கிறார். கண்டிப்பாக அது இந்திய தேர்தல் ஆணையத்திலே பதிவு பெற்றது தலைவர் Mansoor Ali khan, பொதுச் செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் சபீர் அகமது, பாடியைச் சேர்ந்த சபீர் அகமது. இவங்க தான். இவர் வந்து சில சின்ன அமைப்பு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால நீ பணியாற்று, உனக்கு எதிர்காலத்திலே ஒரு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கலாம் என்ற உனக்கு வர்ற வாய்ப்பு இருக்கு, பணியாற்று அப்படின்னு சொல்ல பொழுது ஒரு பத்து இருபது நாளாக இவர் பணியாற்றுகின்ற பொழுது அன்றைக்கு அன்றைக்கு அவருக்கு செலவுகளுக்கும் அவர் பண்ணு பண்ணுகின்ற பணிகளுக்கு ஒரு நிதியாக ஐயா Mansoor Ali khan தொடர கொடுத்து வந்திருக்கின்றார். இப்படி இருக்கும்போது திடீர்னு அதாவது Mansoor Ali khan என்பவர் உலக அளவிலே பேசப்படக்கூடிய ஒற்றுமை உலக அளவிலே இருக்கக்கூடிய தமிழர்கள் இதயங்களிலே வாழ்கின்ற ஒரு நடிகராகவும் சமூக உயர்ந்த மூத்த சமூக ஆர்வலர்களா ஆர்வலராகவும் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு Mansoor Ali khan காலையில எந்திரிச்சா இவர்கிட்ட வந்து எங்க போறீங்கன்னு சொல்லணும், இவர் சொல்ற அறிக்கையை வெளியிடணும், இவர் சொல்றதான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்சி ஆபீஸ்ல வே பணியாற்றுங்கள், உங்களுக்கு பதவி எதிர்காலத்துல இருக்குன்னு சொன்னதுக்காக புதிய கட்சி இந்த மனுஷனை பொறுத்தளவுல Mansoor Ali khan என்ன நினைப்பானா, தன்னை நம்பி வந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல ஒருவராக ஏற்றுக்கொண்டு அவங்க விருப்பப்பட்டது ஒரு இந்த குழந்தை எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னா ஐஸ்கிரீமு, இல்ல எனக்கு எது பந்து வேணும்னா விளையாட்டு பொம்மை வேணும்னு வாங்கி கொடு, இந்த மாதிரி ஒரு குழந்தை மனம் கொண்ட ஒரு ஐயா Mansoor Ali khan இவரையும் யதார்த்தமாக அலுவலகத்தில் பணியாற்ற விட்டு வைத்திருந்தார். அவருக்கு அவருக்கு தேவையான அடிப்படை வசதிக்கான நிதியையும் பணத்தையும் உதவி செய்திருக்கிறார். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் திடீரென்று அவ அதாவது இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியினுடைய பைலாப்படி தலைவருக்குத்தான் அதிகாரம். அப்படியே இருந்தாலும் இவர் வந்து ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு செயல் செயல்பற்று உள்ள வரும் பொழுதே உள்நோக்கத்தோடு வந்து ஒரு களங்கம் ஏற்படுத்துகின்ற சூழ்நிலையை உருவாக்கி போல் தெரிகிறது. ஆகவே இது பொய்யான செய்தி. இந்திய ஜனநாயக புலிகளுடைய நிறுவன தலைவர் ஐயா Mansoor Ali khan, அந்த கண்ணதாசன் என்பவர் பொதுச் செயலாளர் அல்ல என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை சொல்வதற்கு நான் ஒரு பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள் தலைவர்களோடு பழகிய பழகியதால் வருங்கால இளைஞர்கள் இந்த தமிழினத்திற்காக ஆர்வத்தோடு வருகின்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதை இனிமேல் இந்த மாதிரி ஒரு தவறான சிந்தனை உள்ளவர்களோடு பழக்கம் வைக்கக்கூடாது என்ற நிலைமையை எனக்கு ஒரு பாடமாக ஐயா கண்ணதாசன் அவர்கள், தம்பி கண்ணதாசன் எனக்கு இந்த சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கின்றார். ஆகவே மனவேதனையோடு இந்திய ஜனநாயக புலிகளுக்கு களங்கம் ஏற்படுத்துகின்றவர்கள் நிச்சயமாக எதிர்கால சமூக அக்கறையோடு மற்ற கட்சியினரோ மற்ற இந்த சமூகத்திற்காக போராடுகின்றவர்கள் இவர்கள் இவர்களை போன்றவர்களை வந்து யோசிக்க ஆரம்பிச்சு விடுவாங்க. அதனால இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி அதனுடைய தலைவர் Mansoor Ali khan அவர் கண்ணசைக்கும் அவர் எந்த அணியிலே இருக்கின்றாரோ அதுதான் பாராளுமன்ற தேர்தலில் மிக மகத்தான இந்த தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய அளவிலே மன்சூர் அலிகானுடைய கருத்துக்கள் இருக்கும். ஆகவே இந்திய ஜனநாயக புலிகளுடைய ஒரே தலைவர் Mansoor Ali khan, இந்திய தேர்தல் ஆணையத்திலே பதிவு பெற்ற தலைவன் Mansoor Ali khan, மாநில பொதுச் செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் சபீர் அகமது. ஆகவே அவரை கண்ணதாசன் அவர்களோடு ஐயா மன்சூர் அலிகானோடு பற்றுதலும் பாசத்தோடும் இருக்கின்றவர்கள், அவர் வழியை பின்பற்றுகின்றவர்கள் கண்ணதாசன் அவர்களோடு எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.